தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து ஐந்து, இறை திருவசனம் ஏழு. மக்களினங்கள் அனைவரின் முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இந்த மலையில் அவர் அகற்றி விடுவார். பிற இனத்தார் அனைவரின் துன்ப துகிலை தூக்கி எறிவார். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும், சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும் அன்னையாய் அரவணைத்து காத்திடுவேனே. உன்னை அன்னையாய் அரவணைத்து காத்திடுவேனே. உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும், உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். எங்கள் அனைவரின் துன்பத் துகிலை தூக்கி எறிபவராய் உயிரும் உறவுமான எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, எங்களது உள்ளத்தின் உற உணர்வானவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். அருளும் திருவுருவும் பொருளும் நிறைந்தவர் நீராண்டவரே.
எங்கள் வாழ்வில் எல்லாமுமாயிருந்து எம்மை காத்து வருபவர் நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் நினைவும் கனவும் நிறைவும் நீர்தான் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒளியும் வழியும் வெளியுமாயிருந்து நிலை வாழ்வை நோக்கி, நிறைவான வாழ்வை நோக்கி வழி நடத்தி வருபவரும் வழி நடத்துபவரும் வழி நடத்த இருக்கின்றவரும் நீர்தான் தகப்பனே. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம்மை நீர் அற அரு அருகிலிருந்து அன்னையாய், தோள் கொடுக்கும் தோழனாய், தட்டி கொடுக்கின்ற தந்தையாய், ஆசானாயிருந்து அற வந்திருக்கின்றீரே, எம்மோடு உடன் இருந்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருள் சூழ்ந்த போதும், இடர் வந்த போதும் தகப்பனே, தடுமாறிய போதும், தடமாறிய போதும், எங்களது பலவீனத்தில பலமாயிருந்து எங்களது களைப்பிலும் சளைப்பிலும் கலங்காது நாங்கள் வாழ எங்களுக்கு அரணும் கோட்டையுமாயிருந்து பாதுகாப்பாளராயிருந்து துணையாளராயிருந்து அரவணைத்தீரே, அன்பு செய்தீரே, எங்களை விட்டு விலகாமல் இருந்தீரே, எங்களை கைவிடாமல் இருந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ நீர் செய்த நன்மைகள் அனைத்தையும் நாங்கள் இந்த நேரத்திலே நினைவு கூறும் பொழுது எங்களுக்கு இந்த ஒரு கணம் பத்தாது. அந்த விதத்தில் எம்மை ஆசீர்வதித்திருக்கின்றீர். போகும்போதும் வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உன்னை பாதுகாப்பார் என்று இறை வார்த்தை கிணங்க தகப்பன, எங்களது பயணத்திலே துணையாயிருந்திருக்கிறீர் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த வேளையில அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எங்கள் வாழ்வின் வசந்தமாய், நிலையாத சொந்தமாய், நீங்காத பந்தமாய் இருக்கின்ற எங்கள் தகப்பன, உம் திருவடியில் அகிலத்தை அர்ப்பணிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் ஆசைக்கு நீர் எமக்கு இரட்டிப்பான ஆசையை நிறைவாக கொடுத்து வருவீர். அதுபோல இந்த நாளிலும் கூட தகப்பன, நாங்கள் நினைத்து பார்க்கக்கூட இயலாத அளவுக்கு நன்மைகளை வாரி வழங்கி இருக்கின்றீர் தகப்பன. உமக்கு கோடான கோடி கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள் செலுத்துகின்றோம். எங்கள் உயிரின் உயிரே, எங்கள் உண உறவுக்கு அடித்தளமானவரே, எங்கள் வாழ்வுக்கு பாதை காட்டுபவரே, வாடும் எங்கள் உள்ளத்தை தேற்றுகின்ற தேற்றரவாளரே, இதோ இந்த நேரத்தில், இரவு நேரத்தில் உம்மை போற்றவும் புகழவும் நன்றி கூறவும் இந்த இரவை உமது திவ்ய பாதத்திலே அர்ப்பணிக்கவும் எங்களை இந்த நேரத்தில் ஒன்று கூட்டியிருக்கின்றீர். உம்மை நினைக்க நேரத்தை கொடுத்திருக்கிறீர் சுவாமி. இந்த நாள் முழுவதும் எத்தனையோ மணி நேரங்கள் நாங்கள் எங்களுக்காக நாங்கள் செலவிட்டோம். இதோ இந்த கணப்பொழுது உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய நேரம் என்பதனை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. அந்த உணர்வு, அந்த சிந்தனையை கொடுத்ததற்காக நன்றி கூறி இந்த இரவை நாங்கள் உம்மிடத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களை மட்டுமல்ல தகப்பன, இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த இரவானது ஆசிரை அளிக்கும் இரவாக, பாதுகாப்பை கொடுக்கும் இரவாக, உற்சாகத்தை கொடுக்கின்ற இரவாக, துணையை கொடுக்கின்ற இரவாக, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்ற இரவாக, நற்சுகத்தை கொடுக்கின்ற இரவாக, யார் யார் தேவைக்கு எப்படிப்பட்ட இரவாக அமையுமோ அப்படிப்பட்ட இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் உம் திருவடியில இரவினை அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இதோ எங்களது முகத்தை மூடியுள்ள முக்காட்டை நீர் அகற்றி விட்டீர் தகப்பன. எங்கள் வாழ்வில் நீர் வெளிச்சத்தை கொண்டு வந்து விட்டீர். எங்கள் துன்ப துகிலை தூக்கி எறிந்து விட்டீர். அதற்காக நன்றி கூறி அகில உலகத்தில் உள்ள எல்லா மக்களோடும் இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து இந்த இரவை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். சகல சகல புனிதர்களையும் சகல காவல் தூதர்களும் எங்களை வலம் வந்து இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாக்க நீர் எங்களுக்கு உறுதுணையாய் அனுப்ப வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.